It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் நினச்சி பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு செம்ம சண்டை நடந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. கெமிக்கும் பார்வதிக்கும் தான் அந்த ஒரு சண்டை. ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம ப்ரோமோலேயே வந்து அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கன்னு பார்த்துருந்தோம். ஆனால் இப்போ ப்ரோமோவில் இப்போ எபிசோடில் வந்து அதாவது லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன ஆச்சு அப்படின்னா இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பிக் பாஸ் வந்து தெளிவாக சொல்கிறாரு, எட்டு பேரும் லைனில் நின்றுக்கணும், பஸர் அடிக்கும், ஓடி போய் அங்கே அழுக்கு ஜீன்ஸ் இருக்கும், ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து பக்கெட் வச்சுருப்பாங்க, துவைக்கிறதுக்கான பக்கெட் அங்கங்கே அவங்க பிளேஸில் வச்சுருப்பாங்க. அந்த பக்கெட்டை தூக்கிட்டு போய் தண்ணி விட்டுருப்பாங்க டேங்க்கில் வந்து ஒவ்வொருத்தராக தண்ணி பிடிச்சிட்டு வந்து அந்த ஃபேண்ட்டை துவச்சி அதை காய போட்டு அது போடணும் அப்படிங்கிறதா டாஸ்க்கு. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா ஓடி வந்து ஜீன்ஸ் எடுக்கிறது தான். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா பஸ்ஸர் அடித்தோடனே ஓடி வராங்க, ஜீன்ஸை வந்து எடுக்காமல் டேரெக்டாக வந்து பக்கெட் எடுத்துகிட்டு போய் தண்ணி பிடிக்க ஆரம்பித்தாங்க பார்வதி. அது ஸ்மார்ட் மூவாக இருந்தாலும் பட் அந்த இடத்துல வந்து பிக் பாஸ் சொன்ன ரூல் படி ஃபர்ஸ்ட்டு ஜீன்ஸ் எடுக்கணும். ஸோ இதை ஜட்ஜ் பண்ணக்கூடியது சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரின்னு போய் அவங்க தண்ணியை வந்து பிடிக்கிறாங்க. அதெல்லாம் தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தே பிடிச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுறாங்க. அப்போ Kemy வந்து பார்வதியை வந்து பிளாக் பண்ணி அந்த தண்ணியை பிடுங்கி பக்கெட்டை உடச்சி பக்கெட்டில் இருந்த தண்ணியெல்லாம் கீழே போய் ரெண்டு பேருக்குமே ஆகாமல் ஒரு லெவலுக்கு மேலே வந்து பார்வதி வந்து அதை விட்டுட்டு போயிட்டு பார்வதி வந்து பார்த்திங்கன்னா Kemy ஆடுறது ரொம்ப கேவலமான ஒரு கேமு, ஏன் தண்ணியும் பிடுங்கி அதை கீழே ஊற்றி எதுக்கு இப்படி ஆடணும் அப்படின்னு சொல்லி இப்போ வரையும் வந்து நடந்திருக்கு. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து டாஸ்க் முடிஞ்சோடனே இன்னும் பற்றிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Kemy செஞ்சது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை பார்வதி செஞ்சது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பை.